வணக்கம். மந்த்ரா டிவி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம்னு வந்து பாத்தீங்கன்னா, மீன ராசிக்கான ஆகஸ்ட் 5ஆம் தேதியில இருந்து செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் இந்த 45 நாள் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே 9 நவகிரகங்கள்ல முக்கியமான ஒரு கிரகம் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான். இந்த குரு பகவான் வந்து தன்னுடைய ராசிநாதன் இப்ப உங்க ராசியில ரிஷ்ப ராசியில இருக்காரு. இந்த ரிஷ்ப ராசியில இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, சில தடுமாற்றங்கள், குழப்பங்கள், பிரச்சனைகள். ஆல்ரெடி உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல விரயச்சனியில சனி பகவான் இருக்காரு. சுப விரயங்கள் ஆகுமா, இல்ல நமக்கு வந்து தேவையில்லாத விரயங்கள் வந்துருமா, இப்படிங்கிறத பல குழப்பத்துல இருப்பீங்க. அது இல்லாம ஆல்ரெடி உங்க ராசியில ராகு பகவானும், உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல கேது பகவானும், அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா 5ஆம் இடத்துல பூர்வீக சாதனத்துல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும் புதனும் சூரியனும் 4 கிரகங்கள் இருக்குங்க. இது எல்லாமே இந்த கிரக நிலைகளோட கோச்சாரம். இப்ப இந்த கிரக நிலைகளோட கோச்சாரத்துல நமக்கு ஆல்ரெடி சனி வக்கரம் அடைஞ்சிருக்காரு. நம்ம ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி வக்கரம் அடைஞ்சனால ஆல்ரெடி ஏழரை சனி நடக்கும்போது உங்களுக்கு ஒரு பயங்கிறது இருக்கும். நமக்கு ஏழரை சனியில தடுமாற்றங்கள் ஆகுமா? கிட்டத்தட்ட வந்து ஒரு 4-5 மாசமா வந்து பாத்துட்டீங்கன்னா எந்த ஒரு காரியங்கள் எடுத்தாலும் தடங்கள். உங்களை வச்சு மத்தவங்க டெவலப் ஆவாங்க. அதாவது மத்தவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனைனா முன்னாடி நின்று நீங்க சரி பண்ணிடுவீங்க. அதே உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது சரி பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு அற்புத பலன்களா கண்டிப்பா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா பட்ட கஷ்டத்துக்கு ஒரு விடிவு காலம். தடுமாற்றங்கள் இருந்தது, குழப்பங்கள் இருந்தது, நல்லது பண்ண போன இடத்துல கெட்டதா வந்து முடிஞ்சது, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், தொழில தடங்கள், மாணவ செல்வங்களுக்கு மதிப்பெண்கள் வரல, உடல் ஆரோக்கியத்துல தொந்தரவுகள், விபத்துகள், இது எல்லாமே நடந்திருக்கும். ஆனா அவங்களுக்கு எல்லாம் அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போறதுக்கான ஒரு வாய்ப்புகள். ஏன்னு கேட்டீங்கன்னா சுப விரயங்கள் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி வக்கரம் அடைஞ்சிருக்காரு. இந்த சனி வக்கரம் அடைஞ்சனால சுப விரயங்கள் நீங்க பண்றது ரொம்ப நல்லது. சுப விரயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பழைய வீடு ஆல்ட்ரேஷன் பண்றது, திருமணம் பண்றது, இது எல்லாமே சுப விரயங்கள். இந்த சுப விரயங்கள் நீங்க பண்ணும் பொழுது ஹாஸ்பிட்டல் செலவு விரயங்கள் பண்ணாது. நிறைய பேர் வந்து பாத்துட்டீங்கன்னா கடன் வாங்கி கடன் வாங்கி கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் கொடுத்துட்டு இருப்பாங்க. அது வந்து பாத்துட்டீங்கன்னா தேவையில்லாத விரயம். இதே கடன் வாங்கி நம்ம ஒரு வீடு கட்டினா நமக்கு ஒரு புரோஜனம். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த கிரக நிலையோட அமைப்பு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் உங்க ராசிநாதன் உங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்காரு. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கும் இது வந்து பாத்தீங்கன்னா 60 டிகிரில இருக்காரு குரு. இந்த குரு இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன ஆகும்னா நல்ல மாற்றங்கள் கொண்டு வர போறாரு. இந்த நல்லா ஏழரை சனி நடக்கிறதுனால நமக்கு எது பண்ணாலும் தடங்களாகுமே அப்படின்னு நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதனால நீங்க என்ன பண்ணணும்னா, ஏதாவது வீடு கட்டலாம் நீங்க நினைச்சீங்கன்னா தாராளமா வீடு கட்ட வேண்டிய ஒரு டைம். இந்த டைம் ஆஃப் பீரியட்ல நீங்க வீடு கட்டலாம்னு நீங்க ஸ்டெப் எடுத்தீங்கன்னா அது கண்டிப்பா நடக்கும். இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வீடு கட்டுறதுக்காக ஸ்டெப் எடுத்திருந்தீங்கன்னா தடங்களா இருக்கும். நிறைய பேர் வீடு கட்டிட்டு இருக்கும் போதே பாதியில நிற்கக்கூடிய சுச்சுவேஷன் வந்திருக்குங்க. இல்ல இன்ஜினியர் உங்ககிட்ட சண்டை போட்டுட்டு வெளியே போயிருப்பாரு. நிறைய பேருக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா லோன் அப்ளை பண்ணியிருந்தாலும் லோன் கிடைக்காம போயிருக்கலாம். இது எல்லாமே நடந்திருக்கும். ஆனா இப்ப இந்த சனி வக்கரம் அடைஞ்சனாலையும் உங்க ராசிநாதன் மூணாம் இடத்துல இருக்கிறனாலையும் என்ன ஆகும்னா உங்களுக்கு தொழில நல்ல மாற்றங்கள் வரும். இந்த தொழில நல்ல மாற்றங்கள் வரும்போது உங்களுக்கு வருமானங்கள் தேடி வரும் பொழுது உங்களுக்கு அந்த வீடு கட்ட வேண்டிய யோக அமைப்பு இருக்கிறதுனால தாராளமா நீங்க வீடு கட்டலாம். அது இல்லாம உங்க ராசியில ஆறாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியனோட அதிபதி. இப்ப சூரியன் வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு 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 20 நாளைக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய ராசிநாதனுக்கு வராரு. அப்படி வரும்போது என்ன ஆகும்னா உங்ககிட்ட சூழ்ந்து இருக்கிற எதிரிகள் எல்லாமே வெல்லக்கூடிய ஒரு டைமா தான் இருக்கும். எப்பவுமே இந்த நம்ம ராசியில உங்க ராசிநாதன் மூணாம் இடத்துல இருக்கு. மீன ராசியில ஆல்ரெடி ராகு பகவான் இருக்காரு. இந்த ராகு பகவான் என்ன பண்ணுவாருன்னா நம்மளுடைய ஆசைகளை தூண்ட வச்சிருவார். இந்த ஆசைகளை தூண்ட வைப்பாரு, ஆடம்பரங்களை தேடி கொடுக்கணும் அப்படிங்கிறது விரும்புவாரு. முடிஞ்ச அளவுக்கு நீங்க ஆசைகளையும் ஆடம்பரத்தையும் முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கோங்க. நீங்க தவிர்த்துட்டாவே நீங்க எது பண்ணாலும் அது சக்சஸா மாறும். அதனால நீங்க தாராளமா சுப விரயங்கள் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து இந்த ஏழரை சனி நடக்கிறதுனால நம்ம வெளியூர் போயிடலாமா, இல்ல வெளிநாடு போகலாமா, இல்ல சொந்த ஊர்லயே இருக்கலாமா அப்படிங்கிற உங்களுக்குள்ளேயே ஒரு கன்ஃபியூஷன்ங்கிறது இருக்கும். இப்ப இந்த காலகட்டத்துல நீங்க வெளியூர் போனாலும் சரி வெளிநாடு போனாலும் சரி கண்டிப்பா நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். எனக்கு கேட்டீங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் தன்னோட ராசியில இருக்கும்போது கடல் சார்ந்த விஷயங்கள், இல்ல கடல் தாண்டி போறது, வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள். இப்ப வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் மீனராசிக்காரங்களுக்கெல்லாம் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்ங்கிறது கண்டிப்பா கொடுக்கும். நிறைய அப்பாயின்மெண்ட் வருங்க, நிறைய வந்து ப்ரமோஷன் வரலாம், சேலரி இன்க்ரிமெண்ட் எல்லாம் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வாய்ப்பை வந்து நீங்க தவற விடாம அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போறதுக்கு என்ன ஸ்டெப்பு எடுத்தீங்கன்னா அது கண்டிப்பா நடக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா சனிக்கிழமை அன்னைக்கு நான்வெஜ் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிட்டு விநாயகரை நல்லா வழிபாடுகள் பண்ணுங்க. அதே மாதிரி காகத்துக்கு எள்ளு சாதமோ முறுக்கோ மிச்சர் ஸ்நாக்ஸ் அது மாதிரி ஏதாவது நீங்க வைங்க. இந்த சனி தாக்கம் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் பண்ணாது. அதே மாதிரி கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இது விட அது பெருசு, அதை விட அது பெருசு, இருக்கிறத விட்டுட்டு பறக்கறதுக்கு ஆசைப்படக்கூடாது. இருக்கிறத விட்டுட்டு நீங்க பறக்கறதுக்கு ஆசைப்பட்டீங்கன்னா எந்த இடத்துலையும் உங்களால ஸ்டாண்டர்டா இருக்க முடியாது. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு உறவினர்களை வந்து விலகி இருந்த சொந்தங்கள் எல்லாமே ஒண்ணு சேருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். நிறைய பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா சொந்த பந்தத்தினால உங்களுக்கு பகையா மாறி இருக்குங்க, சண்டை போட்டிருப்பாங்க, பிரச்சனைகள் எல்லாம் வந்திருக்கும். அவங்களுக்கெல்லாம் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால இந்த வாய்ப்பை நீங்க தவற விடாம கண்டிப்பா பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பா நீங்க செஞ்ச தப்பா இருந்தாலும் கூட அது மன்னிச்சு உங்ககிட்ட தேடி வருவாங்க. நிறைய பேர் வந்து வண்டி வாகனங்கள் நம்ம மாத்தலாமா, வெளியூர் வந்து இரவு நேரத்துல பயணங்கள் செய்யலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய பேர்த்துக்கே வந்திருக்கு. அதை முடிஞ்ச அளவுக்கு இரவு நேரத்துல வண்டி வாகனத்துல வந்து தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்கள் எதுவும் மாற்ற வேண்டாம். பழைய வண்டி இருந்ததுன்னா அதே நம்ம வச்சு எதை செலவு பண்ணி எதை வைக்க முடியுமோ அதை நீங்க வச்சுக்கிறது நல்லது. அதனால நான் சொன்ன மாதிரி 12ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தா சுபவிரயங்கள் பண்றது நல்லது. இது மாதிரி வந்து நம்ம வந்து தொழில அதிகமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, வண்டி வாகனத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, இல்ல கோல்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, இதெல்லாம் வந்து அசையா சொத்து, அசையும் சொத்து. இந்த அசையும் சொத்து மேல நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நம்ம அதை கைவிட்டு போகலாம். அது முடிஞ்ச அளவுக்கு அசையா சொத்து மேல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, அசையும் சொத்து மேல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லாம நம்ம என்னதான் கிரக நிலைகளோட கோச்சாரப்படி நம்ம பார்த்தாலும் கூட ஒரு 20% 30% வந்து இந்த காணொலி ஒத்து வரும். நம்ம வந்து முழுமையா நம்ம வந்து நமக்கு பயனுள்ளதா இருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சுய ஜாதகம், நம்மளுடைய சுய ஜாதகம் நமக்கு நல்லா இருந்துட்டாவே உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும். நம்மளோட கிரகங்கள் எப்படி இருக்கு, நமக்கு நடக்கக்கூடிய திசாபுத்திகள் எப்படி இருக்கு, அதனால நமக்கு என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய முழு ஜாதகத்தை நீங்க பாருங்க. நீங்க உங்களுடைய முழு ஜாதகத்தை நீங்க பார்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை நீங்க வாழலாம். அதனால நீங்க உங்க ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்கங்கிறத நான் தரேங்க. இந்த சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.